பத்தாண்டு கால ஆட்சி முடிவுக்கு வந்தது. மீண்டும் ஒரு மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் மீண்டும் அதே ஆட்சி, அதே இழப்பு தொடர்கிறது. மீண்டும் படகுகள் சிறைபிடிக்கப்படுகிறது. மீனவர்கள் சிறையிலே சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டு படகு சிறைபிடிக்கப்படுகிறது. அந்த மீனவர்கள் பதினான்கு நாட்கள் முதல் வாய்தாவிலே விடுதலை செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் தொடர்ச்சியாக மூன்று வாய்தாக்கள். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் மீனவர்களை மட்டுமாவது உடனடியாக விடுதலை செய்து விடுதலை செய்து தந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மீனவர்களையும் சிறையில வைத்து இவனை சித்திரவதை செய்ய வேண்டும், இவன் நமக்கு ஓட்டு போடவில்லை என்ற ஒரே காரணத்தினால் மீனவரை வைத்து பழி வாங்குகிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றோம், நீங்கள் தொடர்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் இதே பதிலடி கிடைக்கும் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் அமைச்சர், நம்முடைய மாநில.